University Grants Commission பல்கலைக்கழக மானியக்குழு ஆறு ப ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது நேற்று வந்து ஒரு ரெகுலேஷனுக்கான ஃபீட்பேக்குக்கான ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா UGC வந்து U G C regulation minimum qualification appointment of teachers other than academic staff college, academic staff universities and colleges, measurement maintenance standard higher education. So ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதில் டெவலப் பண்ண டிராஃப்ட் UGC மினிமம், அதாவது குறைந்தபட்ச தகுதி வந்து அரசு பல்கலைக்கழகங்கள் இல்லைன்னா வந்து அரசு கல்லூரிகள் இதில் எல்லாம் மினிமம் ஸ்டாண்டர்ட் டீச்சருக்கு ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஸருக்கான மெயின்டெனன்ஸ் ஸ்டாண்டர்ட் அதுக்கான நிகழ்வுல இருந்து ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான இது. அது மாதிரி கைட்லைன்ஸ் வந்து cadre ratio, period of probation and confirmation, leave, teaching days and academic research, administrative commit commitments and seniority, code of professional ethics for teachers, academic staff in universities and colleges. இதுக்கான ரெகுலேஷன் பார்த்தீங்கன்னா இந்த டிராஃப்ட் வந்து guidelines were launched by Honourable Minister of Education Shri Dharmendra Pradhan ji sixth January two thousand twenty five. இந்த டிராஃப்ட் வந்து ரெகுலேஷன் கைட்லைன்ஸ் எல்லாமே UGC வெப் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணி பப்ளிக் கன்சல்டேஷனுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் I request you to share, உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக் கொடுக்கலாம். இந்த டிராஃப்ட் ரெகுலேஷன் இது வந்து பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்னாடி இதுக்கான ஏதாவது ஒரு சஜஷன் இருந்துச்சுன்னா இந்த இமெயிலில் நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Welcome to C S P Education Hub channel. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் இல்லை. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் ரெகுலராக இது மாதிரியான வீடியோ போடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் நோட்டிஃபிகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மினிமம் டிராஃப்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சின்ன ஜிஸ்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் எவ்வளோ சீக்கிரமாக சொல்ல முடியுமோ சொல்கிறேன். இல்லைன்னா வந்து இன்னொரு வீடியோ அடிஷ்னலாக வேணாலும் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸோ UGC ரெகுலேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இதில் வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் செக்ஷன் நம்பர்லாம் சொல்லி மெயின்டன் மெயின்டெனன்ஸ் ஆஃப் regulations கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ரெகுலேஷன் கொடுத்துருந்தாங்க. இது பதினெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதுலேருந்து கமென்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ டைம் டு டைம் வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ஒவ்வொரு நகர்வுகளையும் அந்த ரெகுலேஷனை வந்து நேம்லி அதை மாற்றுவாங்க. ஸோ ரெகுலேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைட்டில், அப்ளிகேஷன், கமென்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரிசையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா minimum standard qualification appointment, so promotion of teachers and academic staff in universities and colleges, measurement for maintenance standard higher education institution பொறுத்தளவு இந்த ரெகுலேஷனுக்கு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இதில் வந்து எல்லா யூனிவர்சிட்டி எஸ்டாப்ளிஷ் இன்கார்பரேட்டட், இது central act, provisional act, state act, இது மாதிரி எல்லா இன்ஸ்டியூஷனும் including constituent and affiliated colleges recognised by commission consultation university concern under section number two University Grants Commission ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறின் படி எல்லாமே இந்த செக்ஷன் கீழே வந்துடும். ஸோ இது வந்து ஃபோர்ஸ் டு நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜான்வரி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த ரிவிஷன் ஆஃப் பே கமிஷன் எல்லாமே இம்ப்ளிமெண்டேஷன்லாம் அந்த டைமில் இருந்துச்சு. ஸோ இதில் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா regulation, minimum qualification, experience, accomplishment for appointment of profession, Assistant professor, associate professor, professor, assistant librarian, deputy librarian, additional librarian, librarian, assistant director of physical education, sports, deputy director of physical education and sports, additional director of physical education and sports and director of uh, physical education sports and uh, appointment of principal and vice chancellor in higher education. இது எல்லாத்துக்குமான மினிமம் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா காலேஜஸ், அஃபிலியேட்டட் காலேஜஸ் இந்த டிசிப்ளின் பொறுத்தளவு ஆக்ட் ஆஃப் பார்லிமெண்ட் இரநூத்தி நாற்பத்தாறு அண்ட் கான்ஸ்டியூஷன் படி, so purpose of coordination and determine standard maintain பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான technique research scientist scientific technical இன்ஸ்டியூஷனுக்கு வந்து இது வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஸோ அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் எல்லாமே as soon as possible, so ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இந்த மாதிரி ரெகுலேஷன் வந்ததுக்கப்புறம் இது வந்து இதோட எஃபெக்ட் வந்து இந்த ஸ்டெப்ஸ் வந்து அமெண்ட்மெண்ட் எல்லாமே ஸ்டாச்சூஸ், ஆர்டினன்ஸ், அதாவது சட்டமாகவோ அது வந்து ஸ்டாச்சுரி ப்ரொவிஷன்ஸ், கவர்னர் வந்து இது governing to bring same accordance with this regulation. So இது வந்து இந்த டிராஃப்ட் இப்போ கொடுத்துருந்தாலும் இதில் வந்து சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ண பண்ணுறது மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் வந்து இதையே அப்படி அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் சிக்ஸ் வித்தின் சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளே இது அப்ளை ஆகிடும். Overall selection procedure, direct recruitment, promotion, C A S, இது எல்லாத்துக்குமான அப்ஜெக்டிவ் மெத்தடாலஜி அனாலிசிஸ் இது எல்லாமே இதுலேயே சொல்கிறாங்க. அது இல்லாமல் teaching ability, research aptitude, seminar, lecture, இது எல்லாத்துக்குமான அப்ஜெக்டிவ் மெத்தடாலஜி அனாலிசிஸ் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த டெஃபினேஷனில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆக்ட் அப்படின்னா அது University Grants Commission Act nineteen fifty six. அதே மாதிரி கேரியர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்கீம் சிஏஎஸ்ன்னு சொல்கிறது உங்களுக்கே தெரியும். Granting personal promotion individual from one academic லெவல்லேருந்து higher education academic லெவலில் substantive sanction post in higher education institution. காலேஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காலேஜ் அப்படின்னா it's any other name. So for example course study obtaining அந்த qualification university accordance with the rules and regulation university recognise compete provide course study ப்ரெசென்ட்டில் இருக்கிறது அந்த examination award such as qualification இது எல்லாமே. கமிஷன் அப்படின்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் தான் nineteen fifty six establishment. Constituent college அப்படின்னு எங்கே மென்ஷன் பண்ணுறாங்களோ அந்த காலேஜஸ் அப்படின்னா operating under administrative, academic, financial control of the யூனிவர்சிட்டியோட control இருக்கிறது கான்ஸ்டிடியூவன்ட் காலேஜ். கிரெடிட் கிரெடிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஹவர்ஸ். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெக்வயர்ட் பர் வீக். இது வந்து செமஸ்டர் வந்து டிஃபைன் பண்ணுறது ஏன்னா national credit frame work N C R F. என்சிஆர்எஃப்னு இதுக்கப்புறம் நான் எங்கே நான் சொன்னாலும் இந்த மாதிரி நேஷ்னல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க் இவங்க டிஃபைன் பண்ண கிரெடிட்டுங்கிறது தான் இது. அதுக்கப்புறம் டிகிரி அப்படின்னா அது ஒரு சப்செக்ஷன். இது வந்து ஒரு it means of degree specified degree sub under section of three twenty two act.
எக்ஸ்டர்னல் சப்ஜெக்ட் அப்படின்னா ரெனவுண்டு சப்ஜெக்ட்ஸ் எக்ஸ்பர்ட், அவர் வந்து பிலோ அகடமிக் லெவல் பதினாலுக்கு கீழே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவர் அந்த subject who is not an employee, retired person, higher education இன்ஸ்டியூஷனில் நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ, எங்கே promotion டேக்ஸ் பிளேஸ் ஆகுதோ அங்கே அவர் எம்ப்ளாயியாவோ ரிட்டையர்ட் ப்ரொஃபஸராகவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சப்ஜெக்ட் எக்ஸ்டர்னல் சப்ஜெக்ட்டுக்கு இது ஸ்பெஷல். அடுத்தது கிரேட். கிரேடுனா numerical weight allotment for letter grade ten percent ten point ஸ்கேலில் இருக்கும். ஹெச்இஐ அப்படின்னு வந்தாலே ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன். இது வந்து யூனிவர்சிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ண, இன்கார்பரேட் பண்ண Central Act, Provisional Act, State Act, referred under the clause of section two Act, இதில் எல்லாமே ரெக்கனைஸ் பண்ண affiliated such as university, institution, deemed universities, deemed to be universities, இது மாதிரி செக்ஷன் அண்டரிங் இவங்க ப்ரோக்ராம் ஆஃபர் பண்ணி அதுக்கான கன்வென்ஷனல் மோட் ஆன்லைன்லேயோ இல்லை open open or distance learning மோட்லேயோ further higher education research தாங்க. இந்தியன் லாங்குவேஜஸ் அப்படின்னா முதல்ல எயித் ஸ்கெடியூல் ஆஃப் இந்தியன் லாங்குவேஜஸில் இருக்கிற எல்லா லாங்குவேஜஸும் இந்தியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெட் அப்படின்னா நேஷனல் Eligibility டெஸ்ட். இது வந்து determine eligibility for the post of assistant professor in Indian higher education institution. Ordinance அப்படின்னா ஒரு லா, அது ஒரு ரூல், அது ஒரு authority. And add orientation course. So இது வந்து கோர்ஸ் வந்து எதுக்குன்னா அவேர்னஸ் கிரியேட் யங் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்க்கு ப்ரொஃபஷனை பற்றியும் அந்த இன்ஸ்டியூஷனை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓரியன்டேஷன் கோர்ஸுங்கிறத சொல்லுவாங்க. அடுத்தது பியர் ரிவ்யூ. பியர் ரிவ்யூ என்பது evaluation of scientific and academic or professional work by experts இந்த ஃபீ சேம் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. ப்ரோக்ராம் அப்படின்னா higher education program pursued for the degree specified by the commission, like subsection number three, section twenty two of the Act படி அவங்க ப்ரோக்ராம் சொல்கிறாங்க. ப்ரொமோஷனுங்கிறது மூவ்மெண்ட் ஆஃப் எம்ப்ளாயி ஒரு லோவர் லெவல்லேருந்து அகடமிக் லெவல்லேருந்து ஹையஸ்ட் அகடமிக் லெவல் மாறுறது. குவாலிஃபிகேஷன் அப்படின்னா means of certificate, diploma, degree awarded, recognised higher education institution, successful completion of particular higher education ப்ரோக்ராமில் due to assessment இவாலுவேஷனுக்கு ஆகுது. கோரம் அப்படின்னா இது வந்து minimum number of number of members body, அது வந்து required to be present at a given meeting, கொடுத்த மீட்டிங் படி மாற்றுறது. அது மாதிரி ரெலவெண்ட் அலைட் சப்ஜெக்ட்ஸ். இது சப்ஜெக்ட் எப்படி பார்த்தீங்கன்னா that is main subject and concentration either single டிசிப்ளினோ இல்லை மல்டி டிசிப்ளினோ இல்லை இன்டர் டிசிப்ளினாக இருக்குது. Recruitment அப்படின்னா it's all about process of identifying, screening, short listing, interacting with candidate for the position of higher education institution. அப்புறம் ரெஃப்ரெஷர் கோர்ஸ். ரெஃப்ரெஷர் கோர்ஸ் அப்படின்னா review, update topic of a particular faculty மெம்பர்ஸ்க்கு abreast of development in the subject. இது வந்து refresher course. SLET or SET, state level eligibility test or state level eligibility state eligibility test, state level eligibility SLET இல்லைனா ஸ்லெட் கண்டக்ட் பண்ணுறது state university determined for eligibility for post of assistant professor in higher education particular state ஸ்டேட்டுக்கு மட்டும். செலெக்ஷன் கமிட்டினா committee that is entrusted இந்த responsibility of selecting candidates ஒரு specific position in role higher education இன்ஸ்டியூஷன்லையும். அதே மாதிரி வந்து சூப்பர்வைசர் அப்படின்னா which means teacher research recognised higher education institution supervise PhD scholar for his or her research. Teacher அப்படின்னா professors, associate professor, assistant professor இவங்க எல்லாத்தையும் மீன் பண்ணும். அது மாதிரி அகடமிக் ஸ்டாஃப் இவங்களும் வந்து appointment, imparting instruction, conducting research and adjunct faculty of professor, practice of visiting professor, இவங்க எல்லாமே டீச்சர் அப்படிங்கிற மீனில். ஸோ இதில் கொடுத்துருக்கிற வேர்ட்ஸ், எக்ஸ்பிரஷன் இதெல்லாமே regulation not defined and but defined இந்த ஆக்ட். அதில் சேம் மீனிங் என்ன ரெஸ்பெக்டிங்களோ இதெல்லாம் அசைன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. டைரக்ட் recruitment பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா post of assistant professor, associate professor, professor higher education பார்த்தீங்கன்னா மெரிட் த்ரூ ஆல் இந்தியா அட்வர்டைஸ்மெண்ட்டை பொறுத்தல அதோட அதே மாதிரி followed by selection, duly considered selection committee pro process பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஒரு டிசிப்ளின் சப்ஜெக்ட் வந்து ஒரு நாலு வருஷம் அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம், அதாவது நேஷ்னல் ஃப்ரேம் ஒர்க் என் சிஆர்எஃப் அப்படின்னு இந்த நேஷ்னல் ஃப்ரேம் ஒர்க் பொறுத்தல பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்கில் லெவல் சிக்ஸில் போஸ்ட் கிராஜுவேஷனில் பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல அவுட் ஆஃப் செவனில் சிக்ஸ் பாயிண்ட் செவன் இந்த different chosen subject and subject of PhD அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் சப்ஜெக்ட் அவங்க கேண்டிடேட் வந்து PhD வந்து கன்சிடரபிள் எலிஜிபிள் அப்பாயின்மெண்ட்டுக்கு இருக்குன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிசிப்ளினுக்கு இது ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி discipline of chosen four years choose பண்ணிவிட்டு அப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் சூஸ் பண்ணிவிட்டு டிஃப்ரெண்ட் டிசிப்ளினாக இருந்துச்சுன்னா அந்த நெட் இல்லைன்னா செட் அந்த டிசிப்ளின் எந்த சப்ஜெக்ட் இந்த குவாலிஃபைட் நெட் செட் செலிபிரிட்டி எதில் அவர் நெட் செட்டு கிளியர் பண்ணியிருக்காரோ அது வந்து அவருக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். இது வந்து இப்போ இருக்கிற கடந்த முறை வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபதில் சொன்னது மாதிரி வந்து இந்த நாலு வருஷம் இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம், அந்த பிஜியும் அதோட சேர்த்து வந்து ஒரே ப்ரோக்ராம் படிக்கிறது, இதெல்லாமே அந்த கேட்டகரிங்கனால இப்போ இருக்கிற பேட்டர்னோட இதை நீங்கள் குழப்ப வேண்டாம். அதே மாதிரி relaxation of five percentage of mark அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட் லெவலில் ஒரு நேஷனல் கிரெடிட் ஃப்ரேம்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அஞ்சு அண்டர் கிராஜுவேட் லெவலில் பொறுத்தல பார்த்தீங்கன்னா ஆறுக்கு five point five, at the post graduate லெவலில் பார்த்தீங்கன்னா செவனுக்கு six point five. So post graduation லெவலுக்கு லெவல் ஃபார் கேண்டிடேட் பிலாங்கிங் இது யாராக இருக்குன்னா schedule caste, schedule tribe and other backward class, O B C, non creamy layer, E W S, person with disability category, இவங்களுக்கு தான் எல்லாம் ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் one more one or more qualification. So class number டுவெல்லில் இந்த ஈக்குவலன்ட் யூஜி, பிஜி, பிஹெச்டியில் இந்தியன் லாங்குவேஜில் மீடியம் வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Publication of book and chapters, books Indian லாங்குவேஜஸில் encourage பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்கன்னா ப்ரொவைடட் PhD டிகிரி ஹோல்டர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி யாரெல்லாம் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கும் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நாங்கள் ரிலாக்ஸேஷன். இதெல்லாம் வந்து இப்போ கரண்ட்டில் எக்ஸிஸ்டிங்கில் இருக்கிறது தான். Notable contribution. So selection committee வந்து recruitment process, promotion, university colleges டீச்சர்ஸ்க்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்னோவேட்டிவ் டீச்சிங் கான்ட்ரிபியூஷன் இருக்கணும், research or teaching lab development இருக்கணும், கன்சல்டன்சி, ஸ்பான்சர், ரிசர்ச் ஃபண்டிங் அது பிரின்சிபல் அஸ் ஒரு இன்வெஸ்டிகேட்டராக இருக்கணும், இல்லைனா கோ பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டராக இருக்கணும். Teaching contribution in Indian languages, teaching, learning and research in Indian knowledge system, student internship, project supervision, digital content creation for MOOCs, community engagement and service startups as per intellectual I P R, intellectual property policy ரைட்ஸை பொறுத்தளவு, ஹையர் எஜுகேஷன் பொறுத்தளவு, அது ரிஜிஸ்டர்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ் ஆர்ஓசி, அதை ஃபண்டிங் பாராமீட்டர் கொடுத்து successfully raising funding through government or ஒரு ஏஞ்சல் ஆர் வெஞ்சர் ஃபண்டட் வந்து சப்போர்ட் பண்ணி ஸ்டார்ட் அப் பண்ணுறது. அப்புறம் notable contribution to the considered for the selection committee for recruitment, promotion for academic staff college, librarian கேடரில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா innovation in information service designed and implemented, user interactive activities designed or involved and இவங்கெல்லாம் வந்து இந்த கான்ட்ரிபியூஷன், நோட்டபிள் கான்ட்ரிபியூஷன் இருந்தால் தான் இவங்கெல்லாம் லைப்ரரியனுக்கு. ஸோ முதல்ல பார்த்தது ப்ரொஃபஸருக்கு. Leveraging web designed resources in library, library users and managing users and resource <clears throat> in a consortium, digital content creation for MOOCs, digital library management services for persons with disability, implementation and management of multilingual collections, so physical and electronic and services, innovative and sustainable green library spaces and activities, இதெல்லாமே. ஸோ நோட்டபிள் கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது considered for the selection committee அப்படின்னா recruitment, promotion, academic staff college, அது டேரக்டராக இருக்கட்டும், ஃபிசிக்கல் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த கேடருக்கு எல்லாமே இவங்க எல்லாமே கான்ட்ரிபியூஷன் பண்ணுறது. Person with disabilities in sports inclu இது வந்து inclusive building partnership, local schools, sports club இதெல்லாம் மென்ஷனிங். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ரிசர்ச் பப்ளிகேஷன். ஸோ ஒரு பியர் ரிவ்யூடு ஜேர்னலில் புக் சாப்டர் இல்லை அந்த புக் வந்து must publish recognised academic professional பப்ளிஷராக தான் இருக்கணும். ஸோ அது ஒரு ரெப்யூட்டட் ரிகரஸ் பியர் ரிவ்யூவாக இருக்கணும், குவாலிட்டி எடிட்டிங் இருக்கணும், இதெல்லாம் அதில் இருக்கணும். அதே மாதிரி செல்ஃப் பப்ளிஷ்டு புக், இப்போ நீங்களே ஒரு புக்கை எடுத்துகிட்டு நீங்களே அதை பப்ளிஷ் போட்டிருந்தீங்கன்னா அந்த புக்கையும் அந்த சாப்டரையும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். செலெக்ஷன் கமிட்டி வந்து டிசைட் பண்ணணும். ரிசர்ச் பப்ளிகேஷன் இல்லாமல் பியர் ரிவ்யூ ஜேர்னலாக மேக்ஸிமம் இருக்கணும். வெதர் அந்த பப்ளிகேஷன் அந்த புக்கோ இல்லை அந்த சாப்டரோ ரெப்யூட்டட் பப்ளிஷராக இருக்கணும். வெதர் the Khan the contribution எல்லாமே notable. So based on recommendation of three external subject experts, இவங்க எல்லாமே செலெக்ஷன் கமிட்டியை வந்து கான்ஸ்டிடியூஷன் பண்ணி அக்கார்டிங் டு the ரெகுலேஷனில் இவங்க கொடுத்துருக்கணும். அதே மாதிரி PhD டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா mandatory qualification for promotion for to assistant professor, sorry, பிஹெச்டிங்கிறது அதிகபட்ச மேண்டேட்ரி க கம்பல்சரியாக குவாலிஃபிகேஷன் எதுக்குன்னு வச்சுருக்காங்க அப்படின்னா qualification of assistant professor, associate professor, professor இந்த இந்த கிரேட் லெவலில் கொடுத்துருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன் யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. PhD வந்து mandatory qualification for professor to assistant professor academic level twelve, associate professor academic level thirteen A, professor level academic level fourteen in universities and colleges ரெண்டுமே இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ PhD வந்து மேண்டேட்ரி குவாலிஃபிகேஷனாக மாற இருக்கிறது மாதிரியும், அண்ட் டைம் ஒரு கேண்டிடேட் வந்து அக்வயர் பண்ணுற எம்ஃபிலோ இல்லை எம்பிஹெச்டியோ அவர் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிற அந்த டயத்தில் உள்ளதை டீச்சிங்கோ இல்லை ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸோ நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆஃப் டீச்சிங் பொசிஷனுக்கு நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இப்போ PhD பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லை எம்ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அந்த காலகட்டத்தை டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸாக நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். Further the period of acting service, அதில் பர்சூவிங் ரிசர்ச் டிகிரி சைமல்டேனியஸ்லி வந்து டீச்சிங் அசைன்மெண்ட் பண்ணுறது without taking any kind of leave, ஒரு லீவே இல்லாமல் கண்டினியூஸாக டீச்சிங் அசைன்மெண்ட்டும் பண்ணுறது, அதை அதை வந்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு எடுத்துக்குவோம், promotion எடுத்துக்குவோம். ரெகுலர் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா up to twenty twenty percentage total faculty level ஸ்ட்ரென்த்தில் இருந்துச்சுன்னா எக்ஸ்க்ளூடிங் எந்தெந்த ஃபேக்கல்ட்டி எக்ஸ்க்ளூடிங் பண்ணுறாங்கன்னா மெடிக்கல், மெட்டர்னிட்டி லீவு இதெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணி அவங்களுக்கு வந்து அலோவ் பண்ணி ரெஸ்பெக்ட் இன்ஸ்டியூஷன் அவங்களுக்கு ஒரு பர்சியூ PhD பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அலோவ் பண்ணுறதுக்கு முழு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So no person shall be appointed in the university post of university college teacher and librarian, physical education, sports in universities in any of the colleges institution deemed to be university section number three and act number இது எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் இதை பண்ணலைன்னா அந்த போஸ்ட் வந்து இந்த ரெகுலேஷனுக்கு இல்லாததாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So assistant professor, teachers, librarian, directorate of physical education, sports இது எல்லாமே இதில் கொடுத்துருக்கிற செக்ஷன் நம்பர் த்ரீல சொன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. Teacher representing S C, S T, O B C, minority, women, person with disability to be nominated by the vice chancellor. So அந்த அதை வந்து வைஸ் சான்சலர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்போ வந்து த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபைவ்ல வச்சுருக்கோம். ஸோ வீடியோ லென்த்து போகிறதுனால இதை அப்படியே நம்ம நிறுத்திட்டு மீதி இருக்கிற பார்ட் வீடியோவில் இதில் பார்க்கலாம்.